வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, நான் எஸ்ஜே ஆர்கானிக்ஸில் ஆர்டர் பண்ண டிசம்பர் காம்போ செடி தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இதில் எட்டு கலர் டிசம்பர், அது போக பார்த்திங்கன்னா ஒரு இருபது செவ்வந்தி நாற்றுக்கள் போட்டிருந்தாங்க ஆஃபர். அதில் தான் நான் அது வாங்கியிருந்தேன். இது எஸ்டி கொரியரில் ரிசீவ் ஆகிருக்கு, ஓப்பன் பார்சலாக. செடி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி பேக்கிங் பண்ணியிருக்காங்க. இதில் எட்டு செடி நான் ஆர்டர்ஸ் கொடுத்துருந்ததில் ஆறு செடி மட்டும்தான் இப்போ அனு அனுப்பியிருக்காங்க. மீதி ரெண்டு செடி அடுத்த பார்சலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரெட்டும் எல்லோவும் மட்டும் இல்லை இந்த டிசம்பரில். அதை ரெண்டு மட்டும் தனியாக நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங் பாருங்கள், ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. பெரிய செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுருக்காங்க. சின்ன செடிக்கு மட்டும் இந்த வாட்டர் பாட்டில் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. செவ்வந்தி நாற்றுக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்திருக்குங்க. ஏன்னா ஓப்பன் பார்சலில் வந்திருக்கு, ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கொக்கோ பீட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில்ஸ் வச்சு வச்சுருக்கிற செடி பாருங்கள், இது டேமேஜ் ஆகாமல் இருக்கும், அதுக்காக இப்படி வச்சுருக்காங்க. சின்ன செடியாக இருந்தால் இப்படி போட்டுக்கலாம், பெரிய செடிக்கு இந்த மாதிரி பண்ண முடியாது. இதை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆயிருக்கும். பார்சல் பண்ணி ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் ஆயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்சல் பண்ணோன்னா உடனே அனுப்ப முடியாது, இது பார்சல் பண்ண டிலே ஆகும். அதனால் ஒரு ரெண்டு நாளாவது கண்டிப்பாக இது இந்த பாட்டிலுக்குள்ளே தான் இருந்திருக்கும். அதனால தான் பாருங்கள் உள்ள இலையெல்லாம் விழுந்திருக்கு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நைட் ஒரு ஏழு ஏழரைக்கு தான் ரிசீவ் ஆகிருக்கு. அதனால் இப்போ நம்ம இதை பிரித்து எடுத்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த நாள் நம்ம நட்டு வச்சுக்கலாம். இந்த டிசம்பர் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் என்னோடய தோட்டத்தில் வைக்கிறதுக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை நான் தோட்டத்தில் தான் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறேன். ஏற்கனவே என்கிட்ட ஒரு ஒய்லட் கலர் டிசம்பர் நிறையவே இருக்குது. இருந்தாலும் இந்த கலர் டிசம்பர் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தேன். ஒட்டுக்கா எல்லா செடியும் நம்ம போய் தேடி நர்சரியில் வாங்க முடியாது, அதனால தான் இதில் ஆர்டர் கொடுத்துருந்தேன். நல்லாவே ரிசீவ் ஆகிருக்கு. இந்த ரெட்டு ரெட் கலரும் எல்லோ கலரும் மட்டும் வந்துருச்சுன்னா ஓகே தான். பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்கள், செவ்வந்தி நாற்றுக்கள், இதுவும் நல்லாவே பேக்கிங் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே கொக்கோ பீட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது செடி.
இந்த நாற்றுக்கள் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சைஸில் தான் இருக்குது. ரொம்ப சின்னதாக இருந்துரும்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, எல்லாமே நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாற்று கூட கருகாது, எல்லாமே நல்லா வந்துடும். அந்த மாதிரி தான் நாற்றுக்கள் வந்திருக்கு. நீங்கள் நாற்றுக்கள் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ரொம்ப சின்னதாக வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்சி வர்றது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வளர்ந்து வந்துடும். செவ்வந்தி செடியை பொறுத்த வரைக்கும் நாற்றுக்கள் வச்ச உடனே பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஆகும் அது செடி பெருசாகி பூக்க. இந்த நாற்றுக்கள் எல்லாமே தரமாக இருக்குது. இது ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு டிசம்பர் செடிக்கு அந்த நாற்று ஃப்ரீ தான். அந்த டேயில் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் அப்படிங்கிற ஆஃபர் அவங்க கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இந்த கொக்கோ பீட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு இருபது நாற்றுக்கள் இலவசம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பார்க்கலாம் இதில் எவ்வளோ இருக்குன்னு. வேரெல்லாம் பாருங்கள், நிறையவே இருக்குது வேறு. இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நாற்றுக்கள் இருக்குது. இதில் இருபத்தி ரெண்டு நாற்றுமே ஒரே மாதிரி சைஸில் இருக்குது, நல்லாயிருக்கு. ஒரு சில நாற்றுக்களில் மொட்டுக்கள் கூட வந்திருக்கு. இதில் ஒரு அஞ்சு கலர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பூத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கலர் வந்து நம்ம தெரியும் எந்த செடி என்ன கலருன்ட்டு. அதனால் இதை நம்ம தனித்தனியாக பிரித்து நட்டு வச்சுக்கலாம். முதல்ல இதை தண்ணியில் வச்சிடணும். இப்போ இதை எல்லாமே பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மேலே இருக்கிறது மட்டும் அந்த வாட்டர் பாட்டிலுக்கு மேலே வந்ததுனால அது மட்டும் கொஞ்சம் கருகி போச்சு. மற்றபடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கே, இந்த கவர் ரிமூவ் பண்ணுறதுக்கே எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இது ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அடிக்கக்கூடிய வெயிலில் நான் வச்சுருந்தேன். ஏன்னா இது ரெண்டு மூணு நாள் கவர்க்குள்ளேயே இருந்திருக்கும். கொஞ்சம் லேசாக வெயில் படட்டும்னு. பாருங்கள், காலையில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் எல்லா செடியுமே. இதில் ஒரு மூணு செடியில் மட்டும்தான் பூக்கள் இருக்குது. ஒய்லட் கலரில் ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டார்க் பிங்க்கில் ஒரு ஒன்று இருக்குது. இந்த மூணு செடி மட்டும்தான் கலர்ஸ் தெரியுது, மீதியெல்லாம் கலர்ஸ் தெரியல. பூத்தா தான் தெரியும் அது என்ன கலருன்னு. பாருங்கள், இந்த செவ்வந்தி செடியெல்லாம் இந்த மாதிரி வச்சு வச்சுக்கணும். ஒன் டே நம்ம வச்சுக்கலாம், ரொம்ப நாள் தண்ணியில் வைக்க வேண்டாம். முழுசாக செடியை தண்ணியிலையும் போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேர் மட்டும் உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் செடி வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரியே நீங்கள் வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நான் நர்சரியில் வாங்கிட்டு வந்தது எல்லோ கலர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செவ்வந்தி மட்டும் வாங்கியிருந்தேன்.
இது பார்த்திங்கன்னா கேசவர்த்தினி செடி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க முதல்ல நம்ம போய் வாங்கும்போது. இந்த செடி நல்லா பெரிய செடியாகவே இருக்குங்க. சின்ன செடியாக இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் வந்துடுது. இது நல்லா பெரிய செடியாக இருந்துச்சு. இந்த செடி நான் சின்ன செடியை வச்சு எனக்கு வரல, அதனால் நான் பெரிய செடியாகவே வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு ஒரு தொட்டி ஒன்று வாங்கியிருக்கேன். மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த கேசவர்த்தினிக்கு மட்டும். சூப்பராக இருக்குது செடி ஆனால் பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், இப்போ புதுசாக வந்திருக்கிற இந்த பட்டன் செவந்தி. இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இது மேலேருந்து பார்க்குறக்கு பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. உள்ளே நிறைய மொட்டுக்கள் இருக்குது. நான் அந்த செடியை பிரித்து நடும்போது நீங்கள் பார்க்கலாம். அதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பிரித்து நடும்போது இப்போதைக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். இதோட கலர் பார்த்திங்கன்னா ரெட் அல்ல மெரூன் ஏதோ ஒன்று. உங்களுக்கு இந்த பட்டன் செவந்தி வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா சீக்கிரமாக சேல் போயிடும். இதில் பாருங்கள் ரெண்டு கலர் இருக்குது. இந்த தொட்டியில் பார்த்தா தெரியும் பாருங்கள், நம்ம நாட்டு செவந்தி மாதிரியே பாருங்கள் இப்படி ஸ்ப்ரெட் ஆகி வெளியில் வந்திருக்கு வேறு. அதிலிருந்து செடி வருது. நான் இதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். இந்த மாதிரி ரெண்டு கலர் இருக்கிற தொட்டி பார்த்திங்கன்னா நமக்கு ரேராக தான் கிடைக்கும். அந்த நர்சரியிலேயே இந்த ரெண்டு தொட்டி மட்டும்தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த லைட் பிங்க் செவந்தி இது ரெண்டு மட்டும்தான் இருந்துச்சு. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஆனால் என்ன கலர் அப்படிங்கிறது தெரியாதனால இந்த மூணு செடி மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இந்த நாற்றுக்களெல்லாம் நான் ஏற்கனவே தொட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த தொட்டியில் ஒன்று ஒன்றா பிரித்து நட்டு வச்சுக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா இருபத்தோரு தொட்டி இருக்குது இதில். இதில் தான் நான் நட்டு வைக்க போகிறோம். சின்ன நாற்றாக இருக்கிறத மட்டும் ஒரே தொட்டியில் நட்டுடலாம். ரெண்டு நாற்று பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நட்டு வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தா மட்டும் போதும். இது ஒரு நாலு நாள் மட்டும் நம்ம நிழலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம மாற்றி வச்சுக்கலாம். காலையில் இல்லை சாயந்தரம் ஒரு மணி நேரம் வெயில் படுற மாதிரி இடத்துல நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பிரித்து எப்போ நடுறனோ அப்போ நான் உங்களுக்கு வீடியோஸில் காமிக்கிறேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நான் நிழலில் எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருக்கேன். இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாக வேர் பிடிச்சி வந்துடும். நம்ம ரொம்ப நாள் நிழல்லையும் வச்சுருக்கக்கூடாது. நிழல்லையே வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர் வந்து பிடிக்காம போயிடும். அதனால் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி நம்ம மாற்றியும் இதை வைக்கணும்.
நாற்றுக்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பிரித்து நட்டு வைக்கணும். இந்த மாதிரி பிரித்து நட்டு வச்சதுக்கப்புறமா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். ஒவ்வொருத்தங்க வாங்குகிற நாற்று எல்லாமே ஒட்டுக்கா நட்டு வச்சிடுறாங்க. அதில் நிறைய வந்து காஞ்சு போயிடுது. அந்த மாதிரி காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நட்டு வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். இது பாருங்கள், இந்த பச்சை கலர் செவ்வந்தி. நான் இந்த செடி வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வித்தியாசமான பூச்சி இந்த பூவில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு கட்டெரும்பு மாதிரி இருக்கும். ஆனால் கால் மட்டும் ரெண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பச்சை கலரில் இருக்கும். இந்த செடியை விட்டு இந்த பூச்சி போகிறதே இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு பூச்சி இருக்குது. தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்ததுனால அது கொஞ்சம் போயிடுச்சு. அந்த இதில் ஒன்று மட்டும்தான் ஒட்டிக்கிட்டு இருக்குது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே திரும்பவும் வந்துடும். இந்த செடி பார்த்தீங்கன்னா கீழே உளுந்து உடஞ்சிருச்சு. இந்த பச்சை செவந்தி நான் போன வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதையும் நாற்றுக்கள் போட்டு வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாற்று வந்திருக்கு பாருங்கள். மொத்தம் இதில் ஆறு பீஸ் வந்திருந்தது. ஆனால் மூணு மட்டும்தான் பெருசாகிருக்கு. மீதி மூணும் வரவே இல்லை. இதையும் நம்ம பிரித்து நட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா இதுவும் காயறக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தொட்டிக்கு ரெண்டு செடி தான் நம்ம வந்து வைக்கணும், இல்லைன்னா ஒரு செடி தான் வைக்கணும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் தான். இது முடவாட்டுக்கால் கிழங்கு. இது பார்த்திங்கன்னா கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. செவன் ஃபிஃப்டி வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. கிலோ செவன் ஃபிஃப்டி வரைக்கும் கிடைக்கிது. இந்த செடியும் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். அது எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தாவரம் பார்த்திங்கன்னா அந்த கல் இடுக்குகள்லேயும் பாறையோட சந்துலேயும் உங்களுக்கு தழைஞ்சு வரக்கூடிய தாவரம் இது. மரத்துலேயும் ஒட்டி தானாகவே அது தழைஞ்சு வரக்கூடிய தாவரம். அதனால் இது ஈஸியாக வளர்ந்துரும். நம்ம எப்படி வீட்டில் நம்ம ஆர்கிட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆர்கிட் மாதிரி தான் இதுவும். இது பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்கிற கிழங்குலேருந்து தான் உங்களுக்கு செடிகள் வரும். அதனால் நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி நடுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.